மீடியாவுக்கு வாழ்வாதாரம்னா என்னதுன்னா நம்மளோட camera and systems and all that. இது வந்து இல்லாமல் நான் எப்படி ஆப்ரேட் பண்ண முடியும்? என்னோட ஆஃபீஸ்லேருந்து 4 கேமராவும் 2 சிஸ்டமோட இது what is it heart டிஸ்க்கும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ இது இல்லாமல் கண்டிப்பாக என்னால் இன்றைக்கி வந்து இது வரைக்கும் நாங்கள் எந்த வீடியோஸும் அப்லோட் பண்ணல எங்கள் ரெட் பிக்ஸ் சேனலில். ஏன்னா எங்களுக்கு பேசிக் எக்யூப்மெண்ட்ஸு இல்லை. ஸோ இதுக்கு வந்து நான் எப்படி வந்து யாருக்கிட்ட சொல்கிறது, என்னோட என்ன சொல்கிறது கஷ்டத்தை நான் எப்படி என்னோட சேனலில் கூட என்னால் வெளிப்படுத்த முடியலை.
இங்க மொத்தம் எத்தனை பொருட்களை பறிமுதல் பண்ணியிருக்காங்க?
29 items வந்து அவங்க எழுதிக்கிட்டாங்க. அதில் வந்து சாரோட ஐடி கார்டை எல்லா இடத்துலையும் சாரோட ஐடி கார்டு எடுத்துடுறாங்க. ஆஃபீஸ்லேயும் ஒரு சாரோட ஐடி கார்டு இருந்தது. அண்டு ப்ரெஸ்ஸோட ஏதோ ஒரு ஐடி கார்டு இருந்தது, ப்ரெஸ்ஸோட ஐடி கார்டும் இருந்தது, சாரோட ரெட்பிக்ஸ் அஃபிஷியல் ஐடி கார்டு இருந்தது. அது இல்லாமல் கேமரா 4, மைக்கு, வேறு என்னென்ன ஐட்டம்ஸ்மா கொஞ்சம் காட்டுங்க.
Items.
என்னோட அட்வொகேட் ஜான்சன் சார் பேசுவாங்க இதை பற்றி. பேசுங்க சார்.
இந்த முன்னாடி வாங்க சார்.
சார் கொஞ்சம் முன்னாடி வாங்க.
ஐட்டம்ஸ் லிஸ்ட் மட்டும் சொல்லுங்கள் சார்.
Back side.
இல்லை, ஐட்டம் லிஸ்ட்டு வந்து camera, JVC camera, JVC camera மூணாவது, நாலாவது திருப்பி ஜேவிசி கேமரா, 5 சாண்டிஸ்க்கு, 6 மெமரி கார்டு, 7 Sony TVC game, 8 apple Mac, 9 C shape hard disk, 10 hard disks, 11 hard disk, 12 world wide tape BBC, Marvel digital tape, இது போன்று தொடர்ச்சியாக ஏர்டெல் 4 GB அப்படியே வரிசையாக வந்து ஒட்டு மொத்தமாக இதில் முதன்மையாக கைப்பற்றப்பட்டதாக நம்ம எதை பார்க்கணும்னா system and
Hard disk and camera.
hard disk camera. அப்போ இந்த பேன் கார்டெலாம் ஒன்று எடுத்திருக்காங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக 29 பொருட்கள் கைப்பற்றப்பட்டதாக சொல்லியிருக்கிறார்கள். பொதுவாக இது போன்ற குற்ற வழக்குகளில் குற்ற வழக்கோடு தொடர்புடைய இப்போ இதில் பார்த்தீங்கன்னா செட் அப்படிங்கிற இந்த ஆர்டர் காப்பியை நான் வந்து ஒரே ஒரு தடவை கொஞ்சம் பொறுத்துக்கிறேங்க. It has been made to appear to me that the production of mic, laptop, camera, hard disk, pen drive, computers, SIM cards and other related materials utilized for commission of said offense. சொல்லப்படுகின்ற அந்த குற்றம், அந்த சொல்லப்படுகின்ற அந்த குற்றத்தோடு செட் அஃபென்ஸ்னா என்ன, அந்த சொல்லப்படுகின்ற அந்த குற்றத்தோடு தொடர்புடைய மைக்கு, தொடர்புடைய சாண்டிஸ்க்கு, அப்போ அந்த ரா ஃபுட்டேஜு, இப்படிப்பட்ட விஷயங்களை தான் கைப்பற்ற சொல்லியிருக்கு. ஒட்டுமொத்த ஆஃபீஸையே தொடச்சி அள்ளிட்டுலாம் போக சொல்லலை. அது வந்து ஒரு சட்டவிரோதமானது. இது வந்து நீதிமன்ற உத்தரவுக்கே முரணாக இந்த சர்ச் வாரண்ட், இந்த சோதனை நடைமுறை காவல்துறையால் பின்பற்றப்பட்டிருக்கிறது என்பது வந்து நிரூபணம் செய்யப்பட்டிருக்கிறது. இது ஒரு வகையில் வந்து நீதிமன்ற அவமதிப்பு செயலாக கூட இதை கருதலாம். இது குறித்து வந்து சம்பந்தப்பட்ட அந்த விசாரணை நீதிமன்றத்திலே புகார் தெரிவிக்கப்படும். இந்த பொருட்களை திரும்ப பெறுவதற்கான மனுவும் தாக்கல் செய்யப்படும். இந்த 2-3 நாட்களாக காவல்துறையினர் நடந்து கொள்ளும் மனித உரிமை மீறல், சட்ட மீறல், சட்டவிரோத கைவைப்பு இது போன்ற நடவடிக்கைகளுக்காகவும் உயர்நீதிமன்றம், உச்ச நீதிமன்றத்திலேயும் உரிய மனித உரிமைகள் ஆணையத்திலேயும் இதோடு தொடர்புடைய பிரஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியா போன்ற அமைப்புகளையும் இது புகார் செய்யப்படும். தக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.